உயர்வடையுது. அதே மாதிரி இறை நூலும் வந்து முழு ஆற்றலாக பெறுது. அதாவது எப்பவும் வந்து அகத்திய பெருமான் வந்து நூல் தாங்கும் சீடர்களுக்குள்ளே இருந்து பேசக்கூடிய ஒரு நிலை உருவாகுது. எல்லாருக்குள்ளேயும் சூட்சமாக இருக்கக்கூடிய நூல் வெளியே தெரியாமல் எல்லாருக்குள்ளேயும் நூல் இருக்குது. சபை சீடர் சரணடைஞ்சவங்களுக்குள்ளேயெல்லாம் சபை நூல் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அதுவும் அவங்களோட தன்மைகளுக்கு ஏற்ப சரணாகதிக்கு ஏற்ப அது வயர்ந்துக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு வருது, உயர்ந்துக்கிட்டு வருது. வெளியே தெரியாட்டாலும் கூட உணர்த்திக்கிட்டு வருது எல்லாருக்கும். வெளிப்படையாக வெளியே தெரியாட்டாலும் அவங்கள வழி நடத்துறதுல, அவங்கள சரணடைய வைக்கிறதுல, சிவசபையை நம்ப வைக்கிறதுல, சிவசபையை பணிஞ்சு நிற்கிறதுல எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு வருது இறைநூல் உள்ளேருந்து. எல்லாருக்குள்ளேயும் நூல் இருக்குது. நூலோட பக்கங்கள் எவ்வளோ வேகமாக புரட்டப்படும்னா அவங்க எவ்வளவு சரணடைகிறாங்களோ ஏடுகளும் பக்கங்களும் புரட்டப்படுது. அவங்களுக்கு முழு ஆற்றல் வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் வந்து பக்கத்தில் நெருங்கி வந்துடுச்சு. இந்த இவருக்குள்ள நூல் சூட்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கதான் சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். அகத்திய பெருமான் ஓம் அகத்திய தனியா அப்படி எல்லாருக்குள்ளேயும் நூல் வந்து அது பரிமாணம் எடுத்துக்கிட்டு இருக்குது. அதான் இங்கே எல்லாமே கவிதைகள் எழுதுது, சிவசபையை பற்றி பாடல்கள் எழுதுது, போற்றிகள் சொல்லுது அப்படின்னு சொல்லி அது எழுத்து வடிவமாகவும் சில பேர் அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே தோன்றதை சொல்லுதாங்க. முதல்ல அந்த அடிபணிவு சரணாகதி இருந்தால் தான் அந்த அந்த போற்றுதல் விஷயங்களுக்குள்ளே சீடர்கள் வர முடியும். அப்போ சிவசபையை போற்றுறவங்கள வந்து சபை போற்றி நிற்கும், வணங்குறவங்கள சபை வணங்கி நிற்கும். அப்படிங்கிறதால நீங்கள் இன்னும் இன்னும் இன்னொரு விஷயத்தை பார்த்து நீங்கள் கற்றுக்கிடையில தான் உங்களை பார்த்து 4 பேர் கற்றுக்கிடுவாங்க. முதல்ல அடிபணிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பண்பு தானாக வந்தடையும் அப்படின்னு எளியோர் வாக்கு. முன்னாடி உள்ளவங்க கற்றறிஞ்சவங்க போகிற போக்கில் சொல்லி வச்சப்பட்ட வாக்கு. அதனால் கட்டளையிடக்கூடிய பண்பை கூட நமக்கு வேணும்னு நினைக்கக்கூடாது. அடிபணிவை நினைக்கல பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுக்கும்னு சொல்லி இப்போ அம்பாள் வந்து சொல்லுது, எல்லா சித்தர்களும் வந்து சொல்லுதாங்க. சிவநூல் வந்து இப்போ வந்து மாற்றம் அடைஞ்சிக்கிட்டு வருது. அது அதான் அகத்திய பெருமான் எப்பவும் உள்ளே உட்காந்து நிற்கக்கூடிய நிலை. இது வந்து இறை சூட்சமம். இது வந்து சித்தனோட நிலையை வந்து உயர்த்திக்கிட்டே இருக்காங்க சூட்சமத்தில். அது தெரியாது உங்களுக்கு. ஆனால் நூல் வளர்ற விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். சித்தனுக்குள்ள சிவமகா வாலை சித்தனோட ஆற்றலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்களாம்.
அது அந்த நிறைவு அடையலை அவங்க அதாவது சில சில விஷயங்கள் உங்களுக்கு இயல்பில் பார்த்தாலே தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த விஷயங்கள் அடுத்து அடுத்து சித்தன் அடுத்த நிலைக்கு, சித்தனோட அடுத்த நிலைக்கு கருவியாக இருக்கக்கூடிய நூல் வளரும். சித்தனோட ஆற்றல் எவ்வளோ வரதோ அதே மாதிரி சித்தன்கிட்ட இருந்து பகிரப்படக்கூடிய நூலும் வந்து அதுக்கு சரியாக பின்னாடியே வளர்ந்துக்கிட்டு வரும். அந்த சூட்சமத்தை எல்லாரும் தெரியணும். இந்த நிகழ்வு வந்து இது எங்கேயும் நடக்காத நிகழ்வு, மீண்டும் மீண்டும் சொல்லப்படுது. எந்த எல்லையிலையும் நடக்காது. அங்கே போயிடுவோம் இங்கே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உனக்குள்ள இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது உண்மையாகும்போது நீ இருக்கக்கூடிய சபையில் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது உண்மை அப்படின்ட்டு அங்கங்கே மனசை அலைபாய விடாமல், அலைபாயிற சீடர்களுக்கு மட்டும் சொல்லுது, இந்த சரணடைஞ்ச சீடர்கள்ட்ட சொல்லலை. அவங்கவங்க மனநிலையை வந்து அலை பாயாமல் வச்சிருந்து ஒன்றுமில்லாத இடத்துக்குள்ளே போய் எல்லாமாக வலம் வர்றதுக்கு அகத்தியர் திருவடியில இருந்து உங்களுக்கு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட வந்து தவம் இருக்கிறதுக்கு உண்டான அனுமதி கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
யாதும் அற்ற நிலையில் யாதுமாய் விளங்கும் சிவநிலை கண்ட சிவ சபைதனில் ஏற்றமிகு உயர் நிலைதனை உள்ளுக்குள் தான் கண்ட பிறகும் கொண்ட பிறகும் அந்நிலைக்குள்ளிருந்து எவ்வார்த்தையும் உதிக்காத உரைக்காத சித்தனே சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் எப்பொழுதோ வந்தவன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்தவாறு உரைக்கின்றவாறு இனி உரைக்கப் போகின்றவாறு ஆதி இறை சூட்சமம், ஆதி அவதார சூட்சமம், ஆதி அருள் நிறை இறை மகா மங்கள சூட்சமங்கள் எல்லாம் நிகழ்ந்தேறும் சபை இதுவே என்று அகத்தியன் ஊர்ஜிதம் செய்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வூர்ஜித நிலைதனை உண்மை நிலை என்று அவரவர் மெய்க்குள் மெய்யாய் ஏற்றுக் கொள்கின்ற பொழுது இவ்வாற்றல் எல்லாம் அத்துணையும் அவரவர் சரீரங்களுக்குள் தஞ்சமடையும் என்று அகத்தியன் தஞ்சமடைந்த சபையிலிருந்து உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தஞ்சமடைந்த சபைதனை அகத்தியன் சபையாக, ஆன்றோர் சான்றோர் ஞானியர்களின் சபையாக உருவெடுக்க வைத்து சிவபெருமான் அமர்ந்து அருள் பணிதனை தன்னகம் இருந்து ஆற்றுகின்ற அற்புத பணியாற்றும் சித்தனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனே உமக்கும் சித்தனென்ற நிலை இல்லாத பொழுது சிவமே நீதான் என்று வந்து தஞ்சமடைந்த பார்வதி தேவிக்கு யாம் ஆசி வழங்கி.
ஓம்
அற்புத சிவபார்வதியின் நிலைக்குள் இருந்து ஏற்றமிகு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையாய் பெற்ற மழலைகளுக்கும் நல்ல ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குடும்பத்தினை சிவக்குடும்பமாக ஏற்று வந்து அமர்ந்திருக்கும் என் குடும்ப செல்வங்களே அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை பெற்ற பெருமகா சிவ சபைதனிலே சஷ்டி நாயகனின் சம்ஹார வேலவனுடைய சஷ்டி திதி பெருவிழா கண்ட சபைதனில் தவமிருக்க அகத்தியன் யாம் அகம் மகிழ்வோடு ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
மகிழ்வடைகின்றோம். எம் சபை பார்த்து, உம் சபை பார்த்து, சிவம் சபை பார்த்து, திருமுருக சபை பார்த்து சித்தனே மகிழ்விற்கு அளவில்லை, மகிழ்விற்கு அளவில்லை. ஏன் எனில் கலியுகமதில் இதுபோன்று அற்புத சரண் கொண்ட சீடர்கள் வலம் வருவதை அகத்தியன் காண்பது அற்புத அகம் மகிழ்வென்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள்ளிருந்து அற்புத கணங்கள் எல்லாம் எம் நிலைக்குள்ளிருந்து என் நிலைக்குள் இருந்து பார்க்கின்ற கணங்கள் எல்லாம் மகிழ்வடைந்து அவரவர்கள் எவரவர் உடன் செல்லவென்று தயார் நிலையில் அமர்ந்திருக்கின்றன சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கணங்கள் உடன் வருகின்ற ஆற்றல்தனை பெரும் தவமது ஆற்றும் சீடர்களே ஒன்றுமில்லா நிலையில் உலகை ஆளும் ஆற்றலை பெரும் தவம் காண அகத்தியன் ஒன்றாக அமர்கின்றோம் சித்தனே. வாழ்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பிரபஞ்சத்தை வலம் வரணும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.